ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மிச்சமான சாதத்தை வச்சு ஒரு கலரான ஒரு நல்ல டிசைனான ஒரு நல்ல சாஃப்டான ஒரு பூரி பண்ணலாம் வாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ராத்திரி வடித்த சாதம் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா அரைக்க வரும் தண்ணி ஊற்றாமையே. நல்லா அரைச்சாச்சு. இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ரவை நான் நல்லா அதை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். அந்த பொடியையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இதோட நம்ம இதுக்கு இந்த ஈரப்பதத்துக்கு தேவையான அளவு மைதா மாவு அல்லது கோதுமை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மைதா மாவு தான் சேர்த்துருக்கேன். அதை நான் கலர் டிசைன் பண்ண போகிறேன். அந்த கலருக்கு இந்த மைதா மாவு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக மைதா மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னு நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணியே ஊற்ற வேண்டாம். அந்த ஈரப்பதத்துக்கு போதுமான அளவு மாவு தான் நம்ம போட்டு கலக்கணும். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு பீட்ரூட் மேல் தோலெல்லாம் உரித்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா மெல்லிசாக துருவிக்கலாம். நல்லா துருவியாச்சு. இப்போ இதை நல்லா புழிஞ்சு சாறு எடுத்துக்கலாம். எல்லா சாரையும் எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போது இந்த மாவை பெரிய பெரிய உருண்டைங்களாக பிடிச்சிக்கலாம்.
இதை ஓரளவுக்கு சப்பாத்தி இல்லாமல் அதை விட கொஞ்சம் கனமாக நம்ம தேய்ச்சிக்கலாம். பூரிக்காக ரொம்ப மெலிசாக தேய்ச்சிட்டோம்னா அது கடக்கடான்னு ஆகிடும், பூரி மெத்து மெத்துன்னு இருக்காது. கொஞ்சம் கனமாக நம்ம இதை தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு நமக்கு வேண்டிய அளவு ஒரு மூடியை வச்சு நம்ம இதை இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா பூரியும் போட்டிருக்கேன். ஒரு 10-12 பூரி தான் வந்தது இந்த மாவில். பாருங்கள், எல்லாத்தையும் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போது இதுலேருந்து ஒரு 4 எடுத்து இந்த பலகையில் வச்சுட்டு ஒரு பட்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். அதை நல்லா டைட் பண்ணிவிட்டு நமக்கு வேண்டிய டிசைனை இந்த பீட்ரூட் சாறில் தோய்ச்சி தோய்ச்சி நம்ம வரைஞ்சி வச்சுக்கலாம். நமக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் வரைஞ்சிக்கலாம். எனக்கு அவ்வளோவா வரைய வராது. நீங்கள் நல்லா வரைஞ்சிங்கன்னா நல்லா வரைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு கோலமெல்லாம் போட்டு பழக்கமாக இருக்கும், நல்லா வரைய வரும். நல்லா நிறைய நிறைய டிசைனாக வரைஞ்சிக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா பூரியிலையும் வரைஞ்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு வீடியோ சீக்கிரமாக முடியணுன்றதுக்காக நான் எப்படி ஸ்பீடாக வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது எண்ணெய் நல்லா காய வச்சு ஒரு ஒரு பூரியாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். எல்லா பூரியும் நல்லா புசு புசுன்னு வரும். எடுத்துடலாம். வேற ஒரு டிசைன் போடுறேன், இதையும் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. நான் தட்டில் வச்சு காட்டுறேன். எவ்வளோ அழகான சாஃப்டான பூரி, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒன்று நான் உடச்சி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.